டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்கும். அப்புறம் மேற்கொண்டு கையெழுத்து பிரச்சனை இருக்கும், பட்டா பிரச்சனை இருக்கும். ஒரு இடத்துல இருந்து நம்ம இடம் இருக்குன்னா அடுத்த கம்பம் கொண்டு வர விட மாட்டாங்க, ரிமோட் ஏரியாவாக இருக்கும்.
ஓகே.
அப்புறம் காவேரி ஆறு, இந்த ஆறு பொதுவாகவே ஆறுனாவே ஒரு ஆறுநூறு அடிக்கு தரமாட்டாங்க. அந்த மாதிரி ஆத்தோரத்தில் இருக்கிறது வந்து நம்ம சர்வீஸே வாங்க முடியாதுங்க, மின் இணைப்பே வாங்க முடியாதுங்க. அந்த மாதிரி இடத்துல நம்ம நிறைய பண்ணி கொடுக்குறோங்க.
சரிங்க.
மே குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் விவசாயம் இது கரண்ட் வாங்க முடியும்னா வாங்கிக்கலாங்க, வாங்க முடியாத இடத்துக்கு விவசாயம் சோலார் பண்ணிக்கலாங்க.
கண்டிப்பாக.
பார்த்தீங்கன்னா ஆறு ஹெச்பிங்க மோட்ரு, டெக்ஸ்மோ மோட்டருங்க, ஆறு ஹெச்பி சோலார் வந்து ஆறு ஹெச்பி உண்டான சோலார் போட்டுருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் ஒரு ஏக்கரை பாய்க்கலாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கரை பாய்க்கலாங்க.
ஓஹோ!
இதனுடைய கெப்பாசிட்டிங்க.
சரிங்க.
தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி வருங்க. இப்போ மணி அஞ்சாயிருச்சுங்க. இப்போயே நீங்கள் தண்ணி பார்க்கலாங்க, நான் காட்டுறேங்க, பார்க்கல.
ஓகே, ஓகே. கண்டிப்பாங்க.
இப்போ ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வருதுங்க. ரெண்டரை இன்ச்சு தண்ணி ஃபுல்லாக வருங்க. இது வந்து இரநூறு அடி போருங்க.
ஓகே. ம்.
இரநூறு அடிக்கு தகுந்த மோட்டர் ஆறு ஹெச்பி மோட்டருங்க, இருபத்தஞ்சு ஸ்டேஜுங்க. இது நம்ம பண்ணியிருக்கிறோம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம். வணக்கங்க.
உங்களோட பேர், உங்களோட ஃபார்ம் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
நான் என் பேர் குமாருங்க.
ம்.
நம்ம கரூருக்கு பக்கத்தில் ராக்கியாகுளம் ஊரில் ஃபார்ம் இருக்குங்க. சோலார் போட்டுக்கலாங்கிற ஒரு இதே வந்து நான் யூடியூப்ல தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நானாக எனக்கு கொஞ்சம் எலக்ட்ரிக்கல் இதில் விவசாயம் பண்ணாலும் எலக்ட்ரிக்கலில் கொஞ்சம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகங்க. வந்து கரண்ட் வசதி கிடையாதுங்க.
ம்.
இருபத்தஞ்சு வருஷம் பார்த்தேங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் நானாக சோலார் பார்த்து ஒருத்தரை பார்த்து Ready பண்ணி போட்டுக்கிட்டேங்க.
சரிங்க.
நம்ம அஞ்சு போர் போட்டு அஞ்சுக்கு பண்ணிட்டுங்க.
ஓகே.
அதுலேருந்து நான் என்ன முடிவு எடுத்தேன்னா கமர்ஷியலாக நான் சோலார் யாருக்கு பண்ணுறது இல்லைங்க, விவசாயிகளுக்கு மட்டும் பண்ணி கொடுக்குறேங்க.
ம்.
கிட்டத்தட்ட இது பார்த்து ஒரு நூறு ப்ராஜெக்ட் பண்ணிட்டோம். ஒரு எட்டு மாதத்துல நூறு ப்ராஜெக்ட் பண்ணிட்டேங்க. நிறைய கேட்குறாங்க, நிறைய பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில பண்ணி கொடுக்குறோம். விவசாயிகளை மின் வசதி இல்லாத விவசாயிகளுக்கு வந்து நம்ம சோலார் மூலியம் பண்ணி கொடுத்து ஒரு புரட்சி பண்ணணுங்கிறது என்னோட ஆசைங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ஸோ அதாவது சோலார் அப்படின்னா இப்போ விவசாயி ஒருத்தர் கூப்பிட்றாரு அப்படின்னா சோலார் சூஸ் பண்ணுறதுலேருந்து அதை கம்ப்ளீட் செட்டப்பும் நீங்களே பண்ணி தருவீங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்கள சூஸ் பண்ணி எத்தனை அடி போர் போட்டிருக்காங்க, எவ்வளோ தண்ணி வேணும், தண்ணி போரில் எவ்வளோ இருக்குங்கிறத கேட்பாங்க. இல்லைன்னா வீடியோ அனுப்பிச்சு சொல்லுவாங்க. இல்லைன்னா முடியலன்னா நம்ம நேராக சைட்டுக்கே போய் பார்ப்போங்க. இல்லை ஒரு சில பேர்த்துக்கு டெஸ்ட் மோட்டரே போட்டு கொடுத்துருங்க. போட்டு எத்தனை ஹெச்பி தண்ணி இருக்குங்க, எத்தனை ஹெச்பி போடணும், அவங்களோட ஏரியா எத்தனை ஏக்கரை பாய்க்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடல் செலக்ட் பண்ணி நம்ம மோட்டர் போட்டு பண்ணி தரோம்.
சோலார் அப்படின்னா மினிமம் என்ன ரேட்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்கண்ணா நீங்கள்?
அப்படி மினிமம் சொல்ல முடியாதுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திருநெல்வேலியில் ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாருங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சென்ட் இடம் தாங்க.
சரிங்க.
அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஹெச்பி மோட்டருங்க, solar, motor, pipe, cable, A to Z எல்லாமே.
கண்டிப்பாக.
போர் மட்டும் அவர் போட்டாருங்க, நம்ம இரநூத்தம்பது அடிக்கு போட்டு கொடுத்தோங்க.
சரிங்க.
அந்த மாதிரி இருந்து நம்ம இதே இப்போ பெட்டாத்தலை பக்கத்தில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எனக்கு இருபது பத்து ஹெச்பி போட்டு கொடுத்து சொன்னாருங்க.
சரிங்க.
அவருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வந்ததுங்க டோட்டல் செட்டப்புங்க.
ம்.
அது நான் பண்ணி கொடுத்தேங்க. அது மாதிரி ஒவ்வொரு அவங்களுடைய தேவை என்னமோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க.
கண்டிப்பாங்க.
ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தான் சோலார் இருக்குங்க.
சரிங்க.
ஒரு மா மானம் கறிக்கு இருக்குது, வெயில் அடிக்கல, அந்த மாதிரி நான் ஓடணும், அது மாதிரி பண்ணி கொடுக்குறது நம்மளுடைய கான்செப்ட்டுங்க. அதுக்கு மேலே அவங்களோட பட்ஜெட் பிரச்சனை என்ன கொஞ்சம் பண்ணி கொடுக்கலாம். அவங்களோட இடத்த பார்க்குறேங்க. அதிகப்படியாக இடம் இருந்ததுன்னா அதுக்கு மாதிரி சோ சோலார் பேனல் அதிகமாக போட்டு பண்ணி கொடுக்கணும், கிலோவாட் அதிகமாக போட்டு கொடுக்கணும்.
ஓகே.
ஒரு சில பேர் கமர்ஷியலாக பண்ணுறாங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேட்டை குறைப்பாங்க, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பண்ணுவாங்க. இது ஐநூற்றம்பது வருஷம் நம்ம போட்டுக்கிறோம், பதினாலு பேனல் போட்டுக்கிறோங்க. இதே ஆறு ஹெச்பிக்கு வந்து நம்ம எட்டு கிலோவாட் பக்கம் போட்டுருக்கோங்க. அங்கே அஞ்சு கிலோவாட் போட்டாலும் ஓடுங்க. ஆனால் மத்தியான நேரத்தில் நல்லா ஓடுங்க, சாயங்கால நேரத்தில் காலை நேரத்தில் ஓடாதுங்க.
அது வந்து விவசாயிகளுக்கு தெரியாது.
இப்போ மானிய விலையில் சில பேர் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஸோ மானியம்லாம் எடுத்து ப
இல்லை, மானிய விலையில க சொல்கிறது உண்மைதாங்க. ஆனால் மானிய விலையில நம்ம பண்ண முடியாதுங்க.
சரி.
அது வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினால பண்ணக்கூடியதுங்க.
ஓகே.
அதில் போய் அந்த விவசாய ஆஃபீஸில் பதிவு பண்ணி சீனியாரிட்டி படி வருங்க.
சரி. ம்.
அது வந்து அந்த தமிழ்நாடு அரசாங்கத்தில் வந்து கான்ட்ராக்டர்னு இருப்பாங்க, அவங்க மூலியமாக பண்ணுறதா ஆகுங்க. அது நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குங்க. அது நம்ம இது பெஸ்ட்டுங்க.
சரிங்க. ஸோ அதாவது இப்போ நீங்கள் வந்து எத்தனை விவசாயிகளுக்கு சுமாராக பண்ணி கொடுத்துருப்பீங்க? எந்தெந்த ஏரியாக்கெலாம் நீங்கள் சோலார் செட்டப் பண்ணி?
நம்ம இது வரைக்கும் ஒரு நூறுக்கு பக்கமாக பண்ணிட்டோங்க. அக்யூரேட்டாக ஒன்று ரெண்டு மிஸ் ஆகலாங்க. நூறுக்கு பக்கம் பண்ணிட்டோங்க இந்த பத்து மாதத்துலைங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து வரைக்கும் பார்த்துக்கோங்க. மேற்க கடம்பூர் இருக்கு இல்லைங்களா, சத்தியமங்கலம் அந்த சைடு பண்ணிருக்கோங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
திருச்சி வரைக்கும் பண்ணியிருக்கோங்க. தலைவாசல் ஆத்தூர் அந்த வரைக்கும் பண்ணியிருக்கோங்க. இந்த டிஸ்ட்ரிக்டுக்குள்ள கொங்கு பெல்ட்டில் அதிகமாக பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
நம்ம போட்டு வந்துட்டு அடுத்தாப்புல அவங்க கூப்பிட்டாங்கன்னா எனக்கு அடுத்தது ஒரு ரெக்கமெண்டேஷன் தான் கூப்பிடணும் மொழியே சர்வீஸ்க்காக கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி அப்படியே மீறி சர்வீஸ் வந்தாலும் எனக்கு ரெண்டு மூணு சர்வீஸ் வந்துச்சு வந்துச்சு அப்படின்னா அவங்க புது போர் போட்டிருக்காங்க, புதுசாக இறக்கிருக்காங்க.
சரி. சரிங்க.
அதுக்கப்புறம் மழை பெஞ்சதுக்கப்புறம் மண்ணு போயிருக்கேன், மண்ணு போய் மோட்டர் பிடிச்சிச்சு. அந்த மாதிரி தான் எனக்கு ரெண்டு மூணு சர்வீஸ் வந்துச்சுங்க. அதை போய் நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தாங்க. தலைவாசல் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க, ரெண்டு டைம் போயிட்டு வந்தாங்க. நான் காருக்கு டீசல் கூட என்னோட செலவு தான் போட்டேங்க.
சரி.
ஒரு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துறேங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் பண்ணி கொடுத்துடலாம்,
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு வந்து சோலார் சம்மந்தமான ஏதாவது தேவைகள் இருந்ததுன்னா உங்களை காண்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா?
பண்ணலாம், தாராளமாக பண்ணலாங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நல்ல முறையில் பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நம்ம விவசாயத்தை வந்து விவசாயிகளுக்கு வந்து லாப நோக்கத்தோட பண்ணலீங்க, ஒரு சேவையாக பண்ணணும்.
சரிங்க.
எத்தனையோ விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு உல நம்ம தமிழ்நாடே வந்து விவசாயத்தை நம்பி தான் இருக்கு. இவ்வளோ இந்தியாவே தமிழ் விவசாயத்தை நம்பி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு வந்து எந்த முன்னுரிமையும் கிடையாதுங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு பொருள் உற்பத்தி பண்ண போனால் நம்ம ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோம்னா அடுத்து நம்ம கண்ணு முன்னாடி வியாபாரி வாங்கி அதை நூறாக ஆக்குறாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வாங்குறாங்க. ஆனால் விவசாயிகள் வந்து ஆறு மாதம் கஷ்டப்பட்டு தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால விவசாயிகளுக்கு வந்து நம்ம ஒரு சேவையாக பண்ணணும். நாமளும் விவசாய ஃபேமிலி தான். அதனால சேவையாக பண்ணுங்கிறத என்னோட நோக்கங்க.
கண்டிப்பாங்கண்ணா.